நீட் நெட் தேர்வுகளை தொடர்ந்து கியூட் தேர்விலும் முறைகேடு புகார் எழுந்திருக்கிறது. தேசிய தேர்வு முகமை இந்த ஆண்டு நடத்திய நீட், கியூட், நெட் ஆகிய 3 தேர்வுகளிலும் பல குளறுபடிகள் நடந்திருப்பதால் சர்ச்சை எழுந்திருக்கிறது. தேசிய தேர்வு முகமை நடத்திய 3 தேர்வுகளிலும் முறைகேடு புகார் எழுந்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். பால்முருகன், தேசிய தேர்வு முகமை நடத்தின 3 தேர்வுகளிலுமே முறைகேடு சர்ச்சை புகார்கள் எழுந்திருக்கிறது, கூடுதல் விவரம் என்ன?
அதாவது நீட் தேர்வை தொடர்ந்து தற்போது தேசிய தேர்வு முகமை நடத்திய மேலும் 2 முக்கிய தேர்வுகளிலும் பல குளறுபடிகள் நடந்திருப்பது அம்பலமாகி இருப்பதற்கு இருக்கிறது. குறிப்பாக இந்த ஆண்டு தேசிய தேர்வு முகமையானது நடத்திய நீட் தேர்வில் எப்போதும் இல்லாத அளவுக்கு பெரும் முறைகேடுகள் நடைபெற்றிருக்கின்றன. இது தொடர்பாக பல வழக்குகளும் பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. இந்த வழக்குகள் தற்போது ஒன்றிய உள்துறை அமைச்சகமானது வழக்கு விவரங்களை கேட்டு பெற்று அதனுடைய விவரங்களை ஆய்வு செய்து வருகிறது. இதற்கிடையே தான் நேற்றைய தினம் திடீரென்று நேற்று முன்தினம் நடைபெற்ற இந்த நெட் தேர்வு, அதாவது கல்லூரி துணை ஆசிரியர்களுக்கான பேராசிரியர்களுக்கான இந்த தேர்வு திடீரென்று ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் 18ஆம் தேதி மாலை தேர்வு முடிந்த பிறகு தேசிய தேர்வு முகமையானது ஒரு அறிக்கையை வெளியிட்டது. அந்த அறிக்கையில் இந்த தேர்வானது, அதாவது நெட் தேர்வானது மிகவும் சிறப்பான முறையில் நடத்தி முடிக்கப்பட்டதாக ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டது. ஆனால் அதற்கு மறுநாளான நேற்றைய தினமே இந்த தேர்வு முழுமையாக ரத்து செய்யப்பட்டிருப்பதாக தற்போது ஒன்றிய அரசு அறிவிப்பு வெளியிட்டது. எதற்காக இந்த தேர்வு ரத்து செய்யப்பட்டது, எங்கு முறைகேடு நடைபெற்றன என்ற எந்த விவரத்தையும் தற்போது வெளியிடப்படவில்லை. ஆனால் சைபர் கிரைம் போலீசாருக்கு கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் முறைகேடுகள் நடந்திருக்கின்றன, ஆகவே தேர்வு ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் சிபிஐ இந்த முறைகேடு தொடர்பாக விசாரணை நடத்தும் என்றும் தற்போது ஒன்றிய அரசு நேற்று இரவு வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்தது. எதற்காக இந்த தேர்வு ரத்து செய்யப்பட்டது, முறைகேடு எங்கு நடைபெற்றது போன்ற விவரங்கள் இதுவரை தெரிவிக்கப்படவில்லை. இதற்கிடையேதான் கடந்த மாதம், அதாவது மே மாதம் நடத்தப்பட்ட கியூட் தேர்விலும் பல குளறுபடிகள் நடந்திருப்பது தற்போது தெரிய வந்திருக்கிறது. அதாவது மே 15 முதல் 24ஆம் தேதி வரை 7 நாட்கள் இந்த பல்கலைக்கழக மாணவர்கள் சேர்க்கைக்கான கியூட் தேர்வு நடத்தப்பட்டது. இதில் திடீரென்று உத்தரப்பிரதேச மாநிலம் கான்பூரில் உள்ள ஒரு சென்டரில் 220 மாணவர்களுக்கு கேள்வித்தாள் திடீரென்று மாற்றி வழங்கப்பட்டதாக கூறி அன்றைய நடைபெற இருந்த தேர்வு ரத்து செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து 29ஆம் தேதி அன்று மறு தேர்வு நடத்தப்பட்டது. அப்போது கான்பூர் மட்டுமல்லாமல் இந்தூர், கோவா, பீகார், அசாம் போன்ற மாநிலங்களில் உள்ள சில மையங்களுக்கும் சேர்த்து இந்த தேர்வு நடத்தப்பட்டது. இந்த மையங்களில் என்ன பிரச்சனை எழுந்தது என்பது குறித்தும் இதுவரை வெளிப்படையாக தெரிவிக்கப்படவில்லை. அதே போன்று டெல்லியில் நடைபெற இருந்த கியூட் தேர்வு திடீரென்று முதல் நாள் இரவு ரத்து செய்யப்பட்டதாக அறிக்கை வெளியிடப்பட்டது. அவர்களுக்கான தேர்வும் மே 29ஆம் தேதி மாற்றி நடத்தப்பட்டது. அப்போது டெல்லி, நொய்டா, குர்காவ்ன், ஃபரிதாபாத், அதே போன்று குருகிராம் இந்த பகுதிகளில் உள்ள 1.5 லட்சம் மாணவர்களுக்கு இந்த தேர்வு முன்பு நடைபெற வேண்டியிருந்த தேர்வு பின்னர் ஒத்திவைக்கப்பட்டு மே 29ஆம் தேதி நடத்தப்பட்டிருக்கிறது. இங்கும் என்ன குளறுபடி காரணமாக இந்த தேர்வு ஒத்திவைக்கப்பட்டது என்பதை இதுவரை தேசிய தேர்வு முகமையானது ரகசியமாகவே வைத்திருக்கிறது. எதற்காக தேர்வு மாற்றப்பட்டது, என்ன குளறுபடி நடந்தது என்பது குறித்த எந்த விவரங்களையும் தெரிவிக்கவில்லை. ஒவ்வொரு முறை தேர்வு மாற்றப்படும் போதும் சில தவிர்க்க முடியாத காரணங்களால் மாற்றப்பட்டதாக மட்டுமே தேசிய தேர்வு முகமை கூறி வருகிறது. இப்படி தொடர்ந்து தேசிய தேர்வு முகமை மீது பல புகார்கள் எழுந்துள்ள நிலையில் தற்போது மாணவர்கள் கூட்டமைப்பு தேசிய தேர்வு முகமையை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறார்கள். இன்றும் டெல்லி உள்ளிட்ட பல இடங்களில் மாணவர்கள் போராட்டம் நடத்துவதாக அறிவித்திருக்கிறார்கள். விக்னேஷ்.
நிச்சயமா பால்முருகன், ஒன்றிய அரசால் நடத்தப்பட்ட நீட், கியூட், நெட் ஆகிய 3 தேர்வுகளிலும் முறைகேடுகள் நடைபெற்றிருப்பது அதிர்ச்சியளிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. பல லட்சம் இளைஞர்களின் எதிர்காலம் கேள்விக்குறியாகி இருக்கிறது என்று சொல்லலாம். கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பால்முருகன்.